லேப்டாப் அம்மா கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதிமுக ஆட்சியில 51,70,000 பேருக்கு கொடுத்துருக்காங்க. அவ்வளவு பிள்ளைங்க பயன்பட்டு இருக்கு. இப்ப 5 வருஷமா இவங்களுடைய தேர்தல் அறிக்கையில அறிக்கை நம்பர் வந்து 163. திமுக காரவங்க மறந்துருப்பாங்க, நான் மறக்கல. 163வது இதா என்ன சொல்றாங்க தேர்தல் அறிக்கையில, நாங்கள் லேப்டாப் எல்லாருக்கும் கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. 5 வருஷம் ஆயிடுச்சு. அடுத்த தேர்தல் வாக்கு சேகரிக்க போகணும். அதனால என்ன பண்ணிட்டாங்க, இப்ப திடீர்னு நாங்க வந்து ஒரு 2000 கோடி ஒதுக்கியிருக்கோம், நாங்க வந்து உங்களுக்கு வந்து நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி இப்ப ஒரு 10 லட்சம் பேருக்கு கொடுக்குறேங்கிறாங்க. நாங்க காலேஜில் வந்தோம்னா கொடுப்போம் அப்படின்னு சொல்லுது. இது எல்லாமே சொல்றது என்னன்னா, தேர்தல்ல வாக்க வாங்கறதுக்காக, ஓட்டை வாங்கறதுக்காக ஒரு பொய்யான தகவலை அங்கங்க சொல்றாங்க. தேர்தல்ல இதோடைய பிரதிபலிப்பு நிச்சயம் தெரியும். நானு விடுறதா இல்ல.